வணக்கம், எனது பெயர் பி குணசேகரன். நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். நான் வந்து கோவை அரசு கலைக்கல்லூரியில் உதவி பேராசிரியராக பணியாற்றுகின்றேன். இந்த முத்திரை வகுப்பானது எனது மனைவி யூடியூப்பில் வந்து அடிக்கடி வீடியோ பார்ப்பாங்க. அதன் மூலிமா பார்த்துட்டு இந்த வீடியோவை பற்றி, mudra கிளாஸ் வகுப்பு பற்றி சொன்னாங்க. அதனால் பேட்ச் சிக்ஸ்டி ஃபோரில் நான் ஜாயின் பண்ணேன். எனது ஃப்ரண்ட் முத்திரை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வாய் முத்திரை, உஜ்ஜாஸ் முத்திரை, லிங்க முத்திரை, கணேஷ் முத்திரை, இந்த முத்திரையானது எனக்கு மிகவும் உபயோகமாக இருந்துச்சு. அப்புறம் எனக்கு வந்து இங்குனில் ஹெர்னியா இஷ்யூஸ் வந்து இருக்குது. அதற்காக வந்து சூன்ய வாயு முத்திரையும் ருத்ர முத்திரையும் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது மூலிமா எனக்கு ரிலீவ் கிடச்சிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து லாஸ்ட் மந்த் வந்து சளி பிடிச்சி கொஞ்சம் ரொம்ப தொந்தரவு பண்ணிருச்சு. லிங்க முத்திரை பண்ணேன், பட்டு சுவாசகோச முத்திரையும் ட்ரை பண்ணோம். பட் ஆனால் வந்து எனக்கு சாப்பிட பிடிக்காதனால ரொம்ப சாப்பாடு எடுக்க முடியல. அதனால் ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அதனால் சரி ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடிய சூழல் ஏற்பட்டுருச்சு. அப்புறம் அங்கே போய் பார்க்கும்போது பிபி செக் பண்ணாங்க. ரொம்ப லோவாக இருந்துச்சு. அதாவது செவன்ட்டி ஃபார்ட்டி அந்த மாதிரி இருந்துச்சு. உடனே நர்சஸ்லாம் வந்து நர்வஸ் ஆகிட்டாங்க. அப்புறம் நான் கேஷுவலாக தான் இருந்தேன். உடனே வந்து பிபி ரொம்ப லோவாக இருக்குது அப்படின்னு சொல்லவும் நான் வந்து உடனே கருட முத்திரை வந்து ட்ரை பண்ணேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் கண்டினியூவாக பண்ணிட்டே இருந்தேன். சரியாயிடுச்சு. நார்மலாக மறுபடியும் ஒன் டென் செவன்ட்டி வந்துருச்சு. ஓகே, இப்போ பிரச்சனை இல்லை, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் இந்த முத்திரையின் மூலம் எனக்கு ரொம்ப அவசர காலத்திலேருந்து ரிலீவ் ஆவதற்கும் உதவியாக இருந்துச்சு. வாய்ப்புக்குரிய saalai Jayakalpana மேடம் அவர்களுக்கும் டாக்டர் மருதமலை முருகன் சார் அவர்களுக்கும் இந்த அரிய வாய்ப்பை வழங்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.